Hello traders, நான் இப்போது நிஃப்டியோட வீக்லி டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இந்த ரேஞ்ச், அதாவது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த லெவல் வந்து பிரேக் பண்ணுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் இதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுச்சு. ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் நல்ல ஒரு மொமெண்டம் கேண்டில், இது வந்து என்ன பண்ணிடுச்சு, அந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், லாஸ்ட்டாக அந்த வீடியோ கூட போட்டிருந்தோம், 2 வீக்ஸ் பிஃபோர் வந்து வீடியோ போட்டிருந்தோம். பிரேக் அவுட் ஆகிடுச்சிங்கிறதுக்காக மார்க்கெட் அப்படியே மேலே போயிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திங்க் பண்ண வேண்டாம். திரும்ப ப்ரைஸ் வந்து ரிஜெக்ஷன் ஆகும். அதாவது ப்ராப்பராக ப்ரைஸ் வந்து ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா மேலே போனால் தான் ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருக்கும், ஒரு ஹெல்த்தியான மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அதே போல் தான் அந்த 2 வாரமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரெக்ஷன் தான் மார்க்கெட்டில். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து எது நல்ல மொமெண்டம் கொடுத்துச்சு, இந்த கேண்டில் தான் அந்த ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு இல்லையா. அப்போது ஆஸ் பர் ப்ரைஸ் ஆக்ஷன் எல்லாரும் எங்கே ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க அப்படின்னா இந்த இடத்துல 24,824, அதாவது ஸ்டாப் லாஸ் போட்டிருப்பாங்க. மீன்ஸ் அது அவங்களோட ரிவர்சல் ஆகிற ரேஞ்சு. அதாவது மார்க்கெட் வந்து இதை பிரேக் பண்ணி கீழே போய் க்ளோசிங் வச்சிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மீனிங். ஓகேவா? அப்போ இதுதான் உங்களுக்கு ட்ரெண்டு ரிவர்சல் ஆகிற ரேஞ்சு. அப்போது இதை தாண்டி ஏதாவது ஒரு கேண்டில் வந்து க்ளோசிங் வச்சிடுச்சு டவுன் சைடில் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க மார்க்கெட்டோட வியூவை வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்க. சரி, இனிமேல் வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்டுக்கு போக போகுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அப்போது எல்லாரும் எதை ஃபீல் பண்ணுவாங்க, இந்த 24,824 இருக்கு இல்லையா, இந்த ரேஞ்சு தான் ஒரு நல்ல சப்போர்ட் ரேஞ்சை அவங்க திங்க் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீக்லி கேண்டிலை பொறுத்து நம்ம பார்க்குறோம். சரியா? வீக்லி டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த வீக்லி கேண்டிலை பொறுத்த வரைக்கும் அந்த ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு பார்க்குறப்போ இது நமக்கு தெரியுது. அப்போது இந்த ரேஞ்சை ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணக்கூடாது. ஓகேவா? அப்போ இந்த ரேஞ்சுங்கிறது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,050. ஓகேவா? ஸோ அந்த 25,050 ரேஞ்சு தான் இதுக்கிட்ட இருக்குது. ஆக்சுவலாக நம்ம அந்த ட்ரா பண்ண அந்த ரேஞ்சுக்குள்ளே ப்ரைஸ் வந்துருச்சு. ஓகேவா? ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இதை வந்து பிரேக் பண்ணக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா 25,050 பிரேக் பண்ணுச்சுன்னா அதுக்கு அடுத்ததாக 24,824 இதுக்கிட்ட வரலாம். ஓகேவா? அப்போது இதை பிரேக் பண்ணக்கூடாது. 25,050 பிரேக் பண்ணாமல் என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் இதுக்கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு மூவ் ஆகணும். ஓகேவா? இப்படி மூவ் ஆனிச்சு அப்படின்னா ஃபர்தராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அப்சைட் மூவ் ஆகும். அது எது வரைக்கும் போகும் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் பாருங்கள், இங்கே நமக்கு ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. ஓகேவா? அப்போது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 26,000. அதனால தான் பார்த்தீங்கன்னா 26,000 வந்து ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகேவா? இது வந்து ஒரு நல்ல resistance, also a psychological key level. Price action படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆர்டர் பிளாக் எதுக்கிட்ட இருக்குன்னா கரெக்டாக இந்த 26,000 ரேஞ்சு கிட்ட இருக்குது. ப்ரைஸ் வந்து திரும்ப ஒரு நல்ல மூவ்மெண்ட், இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 26,000 வரைக்கும் போகும்.
ஸோ மார்க்கெட்டில் ஏதாவது மார்க்கெட்டுக்கு அகேன்ஸ்டாக நியூஸ் இல்லாதப்போ ஆஸ் பர் ப்ரைஸ் ஆக்ஷன் படி மூவ் ஆனுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னும் ஒரு 100 பாயிண்ட் கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறம் சப்போர்ட் எடுக்கணும் இந்த வாரம். சரிங்களா? சப்போர்ட் எடுத்து இந்த லெவலை பிரேக் பண்ணணும். ஏன்னா ப்ரீவியஸ் கேண்டில் சப்போஸ் இது வந்து ஒரு சென்டர் கேண்டில் வச்சுக்கோங்க, இதுக்கு அடுத்தது ஃபார்ம் ஆகிற கேண்டில் வந்து எப்படி இங்கே தான் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ இந்த ஓப்பன் ஆகிற கேண்டில் இந்த கேப்பை விட்டு வைக்காது. ஸோ இதை ஃபில் பண்ண மேலே போகும், ட்ரை பண்ணும். இதை டச் பண்ணிவிட்டு அகெயின் உங்களுக்கு வந்து ஃபால் ஆகலாம். அப்படி இல்லையா இதை நல்லா பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த லெவலை எப்படி கிராஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்துங்க. வீக்லி கேண்டிலில் ப்ரீவியஸ் வீக்கோட லோ, அந்த லோவை வந்து இப்போ கரண்ட் வீக் வந்து டச் பண்ணுதான்னு பாருங்கள். டச் பண்ணி பிரேக் பண்ணுச்சுன்னா நல்லா மேலே மூவ்மெண்ட் கொடுத்துருவோம். இல்லை டச் பண்ணி ரிவர்சல் ஆணுச்சு அப்படின்னா மார்க்கெட் திரும்ப ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம இப்போ அடுத்ததாக டே டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்கலாம். இப்போது டே டைம் ஃப்ரேம் வச்சுருக்கோம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு கிளியராக தெரியுது என்ன இருக்குது. மார்க்கெட் இங்கேருந்து மூவ்மெண்ட் கொடுத்தது, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. சப்போர்ட் எடுத்த ரேஞ்ச் வந்து அதுக்கப்புறம் மேலே போயிட்டு தென் இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கு. ஓகேவா? அது வந்து இப்போ இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனிச்சு. இதை பிரேக் பண்ணி தான் ப்ரைஸ் வந்து நமக்கு என்ன இருக்குது, ப்ரைஸ் கீழே ஃபால் ஆயிருக்கு. அப்போது இன்கேஸ் மார்க்கெட் வந்து கீழே இறங்குனாலும் இந்த நம்ம சொன்ன மாதிரி இந்த இடத்துல, அதாவது 25,050ல் ஃபஸ்ட்டு சப்போர்ட் எடுக்கணும். சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இதுதான் அந்த வீக்லியில் சொன்னோம் இல்லையா அந்த ரேஞ்சு, அதுதான் இந்த ரேஞ்ச். ஸோ இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 25,350. ஓகேவா? மார்க்கெட் இன்கேஸ் மேலே ஏறுனுச்சுன்னா இந்த 25,350 ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஒன்று இதை நல்லா பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஓகேவா, அப்போது இந்த ரேஞ்சு இதை பிரேக் பண்ணும். நல்லா பிரேக் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக அப்சைடு மூவ் ஆகும். இல்லைனா ரீடெஸ்ட் பண்ண மேலே போயிட்டு அகைன் இதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டுக்கு ஃபேவராக நியூஸ் வராதப்போ புதுசாக யாருமே பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ள வர மாட்டாங்க, ப்ரைஸ் ஃபர்தராக வந்து மேலே போகாது. இல்லைனா என்ன ஆகும் அப்படின்னா நம்மள மாதிரியான ட்ரேடர்ஸே மாற்றி மாற்றி என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட் மேலே போகிறப்ப செல் பண்ணுறது, திரும்ப கீழே வருதா உடனே பை பண்ணுறது, இந்த மாதிரி ட்ரேடர்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த வித்தின் the ரேஞ்சுக்குள்ளேயே வந்து ட்ராவல் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வந்து சடனாக புதுசாக இன்வெஸ்டர்ஸ் உள்ள வராங்க, நிறைய பேர் பை பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரைஸ் நல்லா மூவ் ஆகும். அதுக்கு நல்ல ஒரு சென்டிமெண்ட் நியூஸ் வேணும். மார்க்கெட்டுக்கு ஃபேவராக ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா அப்போது நல்லா மேலே போகும். இல்லையா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகேவா, பார்த்துக்கோங்க. அப்போது அபோ அப்படிங்கிறது வந்து 25,350, கீழே வந்து பார்த்திங்கன்னா 25,050. ஸோ இதை பிரேக் பண்ணுச்சுன்னா 24,800 இந்த ரேஞ்சு. ஓகேவா? ஸோ இந்த ரேஞ்செல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கான நமக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இப்போ அடுத்ததாக 1 ஹவர் கேண்டில் வந்து வச்சு பார்க்கலாம். இப்போது 1 ஹவர் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கோம் மார்க்கெட்டை. இப்போ நம்ம ட்ரா பண்ணோம் இல்லையா இந்த 25,350, ஸோ இதுதான் இந்த ரேஞ்சு. ஒவ்வொரு டைமும் பாருங்கள், இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு, அகைன் இங்கே வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ இங்கேயும் சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணி தான் இது பிரேக் ஆகிருக்கு. ஓகேவா? பிரேக் ஆகி கீழே போயிருக்கு. சப்போஸ் மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆனிச்சு அப்படின்னா இதை பிரேக் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்போது இது நல்லா ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக மேலே போகும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட் வந்து என்ன ட்ரெண்டில் வந்துக்கிட்டு இருக்குங்க பாருங்களேன். ஒரு ஹை, அப்புறம் லோ, அதுக்கப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லோவர் ஹை லோவர் லோ, அதுக்கப்புறம் ஒரு லோவர் ஹை லோவர் லோ, திரும்ப மேலே போன மார்க்கெட் ஒரு லோவர் ஹை தான் ஃபார்ம் ஆகுது. இந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஃபால் தான், நல்ல ஒரு ஃபால் தான். ஓகேவா? அப்போ என்ன ஆகும், இன்கேஸ் மார்க்கெட்டு மேலே போனால் கூட திரும்ப அகெயின் ஒரு லோவர் ஹை ஃபார்ம் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர ஹையர் ஹை ஃபார்ம் ஆகாது. எப்போ ஹையர் ஹை ஃபார்ம் ஆகும், இப்போது இந்த ரேஞ்சை ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணும். ஓகேவா? அப்போது இந்த 25,500 அதுக்கு மேலே இந்த ரேஞ்ச் இருக்கு இல்லையா, இந்த 25,550க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக மார்க்கெட்டு மேலே க்ளோஸ் வச்சா தான் என்ன ஆகும், புதுசாக ஒரு நியூ ஹையர் ஹை ஃபார்ம் ஆகும். அப்படி புதுசாக ஹையர் ஹை ஃபார்ம் ஆனால் தான் மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா அப் ட்ரெண்டுக்கு ஷிஃப்ட் ஆகும். சப்போஸ் மார்க்கெட் வந்து புதுசாக ஒரு ஹையர் ஹை வைக்கிது அப்படிங்கிறதுக்காக இங்கே யாரும் என்ட்ரு ஆக வேணாம், திரும்ப ஒரு கரெக்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் மார்க்கெட் திரும்ப மேலே வரும். ஸோ அதனால் இப்போ வரைக்கும் மார்க்கெட்டோட ட்ரெண்டுங்கிறது வந்து எப்படி இருக்குது, டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்கேஸ் மேலே மார்க்கெட் போனாலும் செல் ஆன் ரைஸ் அப்படிங்கிறது தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மார்க்கெட் மேலே போகுதுன்னு சொல்லிட்டு அப் சைடில் நல்லா மேலே போனதுக்கப்புறம் யாரும் பை பண்ண ட்ரை பண்ணாதீங்க, பிரேக் அவுட் ட்ரேடிங்லாம் ட்ரை பண்ணாதீங்க. வேணா இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கிறப்ப சின்னதாக ஏதாவது பை பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியான பாயிண்ட்டு தான் புக் பண்ண முடியும். சரியா? ஏன்னா ட்ரெண்ட் இன்னும் உங்களுக்கு அப் ட்ரெண்டுக்கு போகலை. சரியா? அதனால் டவுன் ட்ரெண்டில் லாங் பொசிஷன் போகிறத வந்து தவிர்க்கலாம். சரியா? மார்க்கெட் எப்போ அப் ட்ரெண்ட் போகுதோ அப்போ வந்து மார்க்கெட்டோட ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் பண்ண பழகிக்கோங்க. இப்போ டவுன் ட்ரெண்டில் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lower high lower low formation தான் வந்துக்கிட்டு இருக்குது. கிளியரா? ஸோ அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ட்ரேடிங் செட்டப் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கோங்க. இப்போது அடுத்ததாக நாளைக்கு என்ன நடக்கலாம், இப்போ நம்ம ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்கலாம். நாளைக்கு மண்டே என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இப்போ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே என்ன இருக்குது, நமக்கு ஒரு சேனலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிருக்கு லாஸ்ட் செஷன். ஓகேவா? அதாவது மார்னிங் செஷன் வந்து ஒரு ஃபாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகலாம் அப்படின்னா இந்த சேனல் பிரேக் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கொஞ்சம் அப்சைடு மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஆர்டர் பிளாக் இருக்குது. அதாவது ப்ரீவியஸ் டேவோட அந்த ஹையை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கிட்ட வந்து ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. ஏன் வந்து ரிவர்சல் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா இந்த இடத்துல நிறைய ஃபேர் வேல்யூ கேப்பை வந்து மார்க்கெட் விட்டுட்டு போயிருக்கு இல்லையா? சப்போஸ் அப் ட்ரெண்டில் மூவ் ஆச்சு, மார்க்கெட் அப்சைடு மூவ் ஆச்சு அப்படின்னா இந்த கேப்பை எல்லாம் பார்த்தீங்கன்னா கவர் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ இதுக்கிட்ட போகிறப்ப திரும்ப அகைன் பார்த்தீங்கன்னா கீழே வரும். சரியா? அப்போ இதை பிரேக் பண்ணால் ஒரு நல்ல கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட வியூவை வந்து லாங் சைடாக மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ப்ரைஸ் நல்லா மூவ் ஆச்சுன்னா எது வரைக்கும் போகும், இந்த ரேஞ்ச் வரைக்கும், அதாவது ப்ரீவியஸ் டேவோட இந்த கேண்டலோட ஹை வரைக்கும் இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி போகும்போது இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்லிங் ப்ரெஷர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகேவா? அகைன் என்ன ஆகும், அப்புறம் இங்கேருந்து பட்டுட்டு ரீடெஸ்ட் பண்ணுறது, திரும்ப ரிவர்சல் ஆகலாம். இல்லை இது வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே பிரேக் பண்ணி கீழே க்ளோசிங் வைக்கிது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது மார்க்கெட் அப் ட்ரெண்டுக்கு திரும்பணும்னா எதை பிரேக் பண்ணி ஆகணும், இதை பிரேக் பண்ணி நல்லா க்ளோசிங் வச்சாகணும். ஓகேவா? இந்த ரேஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லெவலை பிரேக் பண்ணி நல்லா closing candle 15 minutes candle வந்து க்ளோசிங் வச்சா தான் ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணும். சரியா? இல்லை இதை தாண்டவே முடியல, இந்த ரேஞ்ச், அதாவது 25,200 ரேஞ்சை தாண்டவே முடியல அப்படின்னா என்ன ஆகும், திரும்ப இதுக்கிட்டே போய் ரீடெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப கீழே தான் வந்துகிட்டு இருக்கும். இல்லைன்னா அந்த சேனலுக்குள்ளே ட்ரேடாக ட்ரை பண்ணும். அப்போ மார்க்கெட் வந்து அப்சைடு மூவ் ஆகணும்னா கன்ஃபார்மாக 15 மினிட்ஸ் கேண்டிலோட க்ளோசிங்கிறது வந்து 25,200க்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் மேலே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரேஞ்செல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணி உங்களோட ட்ரேடிங் செட்டப் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பேங்க் நிஃப்டி பற்றி பார்க்கலாம். பேங்க் நிஃப்டி எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் பேங்க் நிஃப்டியோட 1 hour time frame வச்சுருக்கேன். பாருங்கள், கண்டினியூஸாக இந்த ரேஞ்ச், அதாவது 56,600 கண்டினியூஸாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சப்போர்ட் எடுத்திருக்கு. இப்போ ரீசெண்டாகவும் சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே நிற்கிது. ஓகேவா? அப்போது இந்த லெவலில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போது நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இதுக்குள்ளே எங்கேயாச்சும் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே மூவ் ஆகலாம். இல்லை இதை நல்லா பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா திரும்ப எங்கே வரும், 56,250 இந்த லெவலை நோக்கி வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இதுதான் நாளைக்கான ரேஞ்சாக இருக்கும். நாளைக்கு இதை மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்மாக நோட் பண்ணிக்கோங்க. 56,600 ரேஞ்சை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கிட்ட சப்போர்ட் எடுக்குதா இல்லை இதை பிரேக் பண்ணதா அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட ட்ரேடிங் செட்டப் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.